Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி இருபத்தி ஒன்றில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலில் பயணம் செய்கின்றன. இரு கப்பல்களிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணங்கள் முறையே முப்பது டிகிரி மற்றும் நாற்பத்தைந்து டிகிரி ஆகும். கலங்கரை விளக்கத்தின் உயரம் இருநூறு மீட்டர் எனில் இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரூட் மூன்றுக்கு மதிப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு கணக்கில் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது. இதுதான் கலங்கரை விளக்கம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கலங்கரை விளக்கத்தின் இரு புறமும் இரண்டு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலில் பயணம் செய்கின்றன. ஸோ கலங்கரை விளக்கத்துக்கு ரெண்டு பக்கத்துலையும் ஒரு ஒரு கப்பல் பயணம் செய்யுது. இரு கப்பல்களிலிருந்தும் கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணங்கள். ஸோ இந்த இடத்துல ஒரு கப்பல் இருக்கு, இந்த சைடு ஒரு கப்பல் இருக்கு அப்படின்னா ரெண்டு கப்பல்ல இருந்தும் கலங்கரை விளக்கத்தின் ஏற்ற கோணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கப்பல்களிலிருந்தும் ஏற்ற கோணத்துல கலங்கரை விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல முப்பது டிகிரி இருக்கிறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நாற்பத்தி ஐந்து டிகிரி இருக்கு. ஏற்ற கோணங்களின் அளவு நமக்கு கொடுத்துட்டாங்க முப்பது மற்றும் நாற்பத்தி ஐந்து. அடுத்து கலங்கரை விளக்கத்தின் உயரம் கொடுத்துட்டாங்க. இந்த கலங்கரை விளக்கத்தின் உயரமானது இருநூறு மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எனில் கலங்கரை விளக்கத்தின் உயரம் இருநூறு மீட்டர் எனில் இரு இரு கப்பல்களுக்கும் இடையே உள்ள தொலைவு. ஸோ இந்த ரெண்டு கப்பல்களுக்கும் இடையே உள்ள தொலைவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம பெயரிடலாம். இங்கே ஏ, பி, இது சி, இங்கே டின்னு பெயரிட்டோம் அப்படின்னா சி மற்றும் டி வந்து இரண்டு கப்பல்கள். இரண்டு கப்பல்களிலிருந்தும் கலங்கரை விளக்கத்தின் ஏற்ற கோணம் கணக்கில் கொடுத்திருந்தாங்க. இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு சிடியின் அளவு நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ கலங்கரை விளக்கமானது தரையுடன் தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்தும். ஸோ ரெண்டு சைடும் வந்து நமக்கு செங்கோண முக்கோணங்கள் அமையும். இந்த செங்கோண முக்கோணத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட கோணத்திற்கு ரெண்டு இதுல ரெண்டு செங்கோண முக்கோணத்திலையுமே கொடுக்கப்பட்ட கோணத்திற்கு எதிர்பக்கத்தின் அளவு நமக்கு தெரியும். இப்போ இந்த முப்பது டிகிரி கோணத்தை பொறுத்தவரை இந்த கலங்கரை விளக்கமானது எதிர்பக்கம். அதே மாதிரி நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கும் கலங்கரை விளக்கமானது எதிர்பக்கம். ஸோ எதிர்பக்கத்தின் அளவும் ஒரு கோண அளவும் தெரியும். நமக்கு தேவையானது இந்த பிடியின் அளவும் இந்த பிசியின் அளவும். இது ரெண்டையும் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னு சொன்னா சிடியின் மதிப்பு கிடைக்கும். ஸோ பிடியின் மதிப்பை கண்டுபிடிக்கிறதற்காக இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்து இந்த கோணத்திற்கு என்ன mukkonaviyal விகிதம் எடுக்கணும் அப்படின்னா எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கம் ரெண்டையும் தொடர்புபடுத்தக்கூடிய டேன் விகிதம் எடுத்தோம் அப்படின்னா பிடியின் மதிப்பு கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த கோணத்தை பொறுத்தவரையும் இது எதிர்பக்கம், இந்த பிசி ஆனது அடுத்துள்ள பக்கம். ஸோ இந்த கோணத்திற்கும் டேன் விகிதம் எடுத்தோம் அப்படின்னா பிசியின் அளவை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பிசி மற்றும் பிடி ரெண்டு அளவுகளையும் கண்டுபிடித்து கூட்டும் போது நமக்கு சிடியின் அளவு, அதாவது இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு கிடைச்சிரும்.
ஸோ கணக்கில் கொடுத்திருந்த அளவுகளை எடுத்து எழுதிக்கிறோம். ஏபி ஆனது கலங்கரை விளக்கம். ஏபிங்கிறது நமக்கு கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தின் உயரம் நமக்கு கொடுத்திருந்தாங்க இருநூறு மீட்டர். சி மற்றும் டி ஆனது கப்பல்கள். நமக்கு தேவையானது சிடிங்கிற இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு தான் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம இங்க இரண்டு செங்கோண முக்கோணங்கள்ல முதல் செங்கோண முக்கோணமான ஏபிசியை எடுக்கிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் கொடுக்கப்பட்ட கோணமான முப்பது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு டேன்னாலே நமக்கு தெரியும் எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கமான A B by B C. So tan முப்பது டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் ஒன்று பை ரூட் மூன்று ஈக்குவல் டு ஏபியின் அளவு நமக்கு தெரியும் இரநூறு பை பிசி. பிசி தான் நமக்கு தெரியாது, பிசியை அப்படியே வச்சுக்கிறோம். அடுத்து பிசியை இந்த சைடு போய் பெருக்கிறோம், ரூட் மூன்றை இந்த சைடு இரநூறோட பெருக்கிறோம். ஸோ பிசி பெருக்கல் ஒன்று பிசி ஈக்குவல் டு இரநூறு பெருக்கல் ரூட் மூன்று. ஸோ ரூட் மூன்றுக்கு நமக்கு மதிப்பு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க, அதை இங்கே பிரதிட்டுக்கிறோம். ஸோ இரநூறு பெருக்கல் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. ஸோ ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டை ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு ரெண்டா நான்கு, நான்கு மூன்று ரெண்டா ஆறு, ஒரு ஏழு ஏழால் பதினாலுக்கு நான்கு, மீதி ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று மூன்று. ஸோ இதில் இரநூறுல இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவை சேர்த்துக்கிறோம். அடுத்து மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கிறோம். ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? பிசியின் மதிப்பு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு. அனைத்து இந்த அளவானது மீட்டரில் இருக்கிறதுனால இதையும் நம்ம மீட்டர்லேயே எடுத்துக்கிறோம். பிசியின் அளவு நமக்கு கிடைச்சிருச்சு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மீட்டர். இப்போ நம்ம இந்த செங்கோண முக்கோணம், அதாவது செங்கோண முக்கோணம் ஏபிடியை எடுக்கிறோம், பிடியின் அளவை கண்டுபிடிக்கிறோம். அது ரெண்டையும் கூட்டும் போது இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு கிடைச்சிரும். ஸோ நம்ம ரெண்டாவது செங்கோண முக்கோணமான செங்கோண முக்கோணம் ஏபிடியை எடுக்கிறோம். ஏபிடியில் இருக்கக்கூடிய கோணமான நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ஸோ டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். So A B by B D. So tan நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் ஒன்று ஈக்குவல் டு ஏபியின் மதிப்பு இரநூறு பை பிடி வந்து நமக்கு தெரியாது. ஸோ பிடியை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ பிடி அந்த சைடு பெருக்கற் பலனில் போகும். ஒன்று பெருக்கல் பிடி பிடி ஈக்குவல் டு இரநூறு. ஸோ பிடியின் மதிப்பு நமக்கு இரநூறு மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. பிடியின் மதிப்பு இரநூறு மீட்டர். ஸோ நமக்கு சிடிங்கிறது இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு. ஸோ சிடிங்கிறது இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு. சிடியை நம்ம எப்படின்னு எழுதிக்கலாம்? பிசி பிளஸ் பிடி. ஸோ இந்த பிசிக்கும் மதிப்பு தெரியும், பிடிக்கும் தெரியும், ரெண்டையும் எழுதி கூட்டிக்கிறோம். So C D equal to B C plus B D. So பிசிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு பிளஸ் பிடியின் மதிப்பான இரநூறு. ஸோ இது ரெண்டையும் கூட்டுறோம்.
ஸோ புள்ளி நான்கு ஆறு நாலு ஐந்து. ஸோ நமக்கு சிடி இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். நமக்கு கணக்கில் ஒரு கலங்கரை விளக்கத்தின் உயரம் கொடுத்துட்டாங்க. கலங்கரை விளக்கத்தின் இருபுறமும் ஒரு ஒரு கப்பல்கள் நிற்கிது. இரண்டு கப்பல்களுமே ஏற்ற கோணத்தில் கலங்கரை விளக்கத்தை பார்க்குறாங்க. கப்பல்கள்ல இருந்து முதல் கப்பல்ல இருந்து முப்பது டிகிரி, இரண்டாவது கப்பல்ல இருந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி. ஸோ இந்த கோணம், அந்த கோணத்திற்கு கலங்கரை விளக்கத்தின் உயரமானது எதிர்பக்கமாக இருக்கும். அடிப்பக்கத்தின் மதிப்பு தான் நமக்கு தேவை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கொடுக்கப்பட்ட கோணத்திற்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ரெண்டுலையுமே டேன் விகிதம் எடுக்கும்போது இங்கே பிசியின் மதிப்பு கிடைக்கும், இங்கே பிடியின் மதிப்பு கிடைக்கும். ரெண்டையும் கூட்டும் போது இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு கிடைச்சிருது.